எப்பயும் அம்பையர் எடுக்கிற முடிவு மும்பை டீமுக்கு தானே சாதகமா இருக்கும். ஆனா இந்த தடவை அவங்க எடுத்த முடிவு மும்பைக்கே பாதகமா மாறிடுச்சு. ஆமாங்க, இப்படி வந்து சொல்ற மாதிரி தான் நேத்து WPL மேட்ச்ல ஒரு சம்பவம் நடந்திருக்கு. நேத்து மும்பைக்கும் டெல்லிக்கும் நடந்த மேட்ச்ல டெல்லிக்கு கடைசி பால்ல 2 ரன் எடுத்தா வின் அப்படின்ற சுச்சுவேஷன் வந்து இருந்துச்சுங்க. அந்த ஒரு சமயத்துல டெல்லி வந்து ஈஸியா ஒரு ரன் ஓடிட்டாங்க. ரெண்டாவது ரன் ஓடும் போது அருந்ததி ரெட்டி வந்து ரன் அவுட் ஆயிட்டாங்க. சரி, இதுக்கு அம்பையர் run out கொடுப்பாங்கன்னு பார்த்தா தேர்ட் அம்பையர் செக் பண்ணி பார்த்தாருங்க. செக் பண்ணி பார்க்கும்போது கரெக்டா அருந்ததி ரெட்டி கிரீஸ் லைனுக்குள்ள வர்றதுக்கு முன்னாடியே ஸ்டெம்ப் லைட் வந்து எரிஞ்சிருச்சு. இதுக்கு ரன் அவுட் தான் கொடுப்பாங்க அப்படின்னு எதிர்பார்த்தோம். ஆனா தேர்ட் அம்பையரு இல்லப்பா நான் இன்னொரு ஃப்ரேம்ல செக் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லி இன்னொரு ஃப்ரேம்ல வந்து செக் பண்ணி பார்த்தாரு. அப்ப என்ன சொல்லிட்டாங்க அப்படின்னா, இல்லைங்க பெயில்ஸ் வந்து டிஸ்லாஜ் ஆகவே இல்லை, அதனால இது நாட் அவுட்னு தான் சொல்லிட்டாங்க. இதுதாங்க ஒரு பெரிய சர்ச்சையை கிளப்பியிருக்கு. இப்ப இதுக்கு தான் பல பேர் அம்பையரை விமர்சனம் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஏன்பா ஐசிசி ரூல்ஸ் படி என்ன ரூல்ஸை நீங்க ஃபாலோ பண்ணணும்? கரெக்டா வந்து அவங்க கிரீஸ் லைனுக்குள்ள வரதுக்குள்ளேயே ஸ்டெம்ப் லைட் எரிஞ்சிருச்சு அப்படின்னாலே வந்து அவுட்டு தான். அப்ப நியாயப்படி நீங்க அவுட்டு தானே வந்து கொடுத்துருக்கணும். அதுக்கு முன்னாடி ஃபாலோ பண்ண ரூல்ஸான பெயில்ஸ் டிஸ்லாஜ் ஆனாதான் அவுட்டு கொடுப்பேன்னு சொல்லி இப்படி அநியாயமா not out கொடுத்துருக்கீங்களே, இதெல்லாம் உங்களுக்கே நியாயமா அப்படின்னு பயங்கரமா எல்லாரும் விமர்சனம் பண்ணிட்டு இருக்காங்க. இப்ப இந்த ஒரு விஷயத்துல மட்டும் அம்பையர் கரெக்டான டிசிஷன் எடுத்து அந்த இடத்துல அவுட்டு கொடுத்துருந்தாருன்னு வச்சுக்கோங்களேன், இன்னுமே இந்த மேட்ச் வந்து இன்ட்ரெஸ்டிங்கா வந்து மாறி இருக்கும். ஏன்னா இந்த மேட்ச் டை ஆகி சூப்பர் ஓவர் வரைக்கும் வந்து போயிருக்கும். இன்னும் இந்த மேட்ச் வந்து சுவாரஸ்யமா வந்து போயிருக்குங்க. ஆனா அதை வந்து அம்பையர் வந்து கெடுத்து விட்டாரு. இப்ப இதுக்கு தான் நிறைய பேர் அம்பையரை பயங்கரமா விமர்சனம் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. கரெக்டான ரூல்ஸை வந்து ஃபாலோ பண்ணுவா இல்லையா? இப்ப எல்இடி லைட்லாம் வரதுக்கு முன்னாடி தான் பெயில்ஸ் டிஸ்லாஜ் ஆனாதான் அவுட்டு அப்படின்னு சொல்லி அந்த ரூலை வந்து ஃபாலோ பண்ணாங்க. ஆனா எல்இடி லைட் வந்ததுக்கு அப்புறம் எல்லா இடத்துலயுமே இந்த ரூலை தான் வந்து ஃபாலோ பண்றாங்க. ஸ்டெம்ப் லைட் எரிஞ்சாலே அவுட் அப்படின்னு சொல்லி இந்த ரூலை ஃபாலோ பண்ணிட்டு இருக்கும்போது ஏன் இந்த இடத்துல மட்டும் அம்பையர் தப்பு பண்ணாருன்னு தெரியலங்க. இப்ப இதனால அநியாயமா மும்பைக்கு ஒரு மேட்ச் வந்து போச்சு. அதனால இந்த மாதிரி தவறுகள் எல்லாத்தையுமே அம்பையர்ஸ் திருத்திக்கணும் அப்படின்றதா நம்மளோட கருத்தா வந்து இருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோல உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.